நான் படத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நன்றி கார்டு நிறைய போனோம். அதுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க சொந்தக்காரர் வந்து எங்க மிஸ்டர் குமாரதாஸ் சார். ஏன்னா இவரை பத்தி நாங்க ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா, ப்ரொடியூசரையும் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் படம் முடிச்சு இத்தனை ஆண்டுகள், 2 ஆண்டுகள் ஆனா கூட ஒவ்வொரு நாளும் வந்து அவர் ஃபோன் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாரு. அந்த மாதிரி நம்ம அம்மாவோ அப்பாவோ கேட்கன்றத கேட்கக்கூடிய ஒரு நண்பர். ரொம்ப நல்ல மனிதர். ஆக்சுவலா யாருக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட மிச்சம் வைக்கல, எல்லாருக்குமே பேமெண்ட்டை கிளியர் பண்ணிட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் கிளியர் பண்ணிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு நபருடைய படம் கண்டிப்பா வெற்றி பெறணும். ஏன்னா இப்ப நாங்களாம் சினிமால வந்துட்டு இருக்கோம், அடுத்தடுத்து வாய்ப்புகள் வருது வருது. இவரை மாதிரி முதல் முறை வர ஒருத்தருக்கு மக்களாகிய நீங்கள் வந்து மீடியாக்கள் சப்போர்ட் மூலமா நீங்க வந்து ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா தொந்தரவு பண்ணாரு. கண்டிப்பா எங்க படம் வந்து இவருடைய ஒரு நல்ல விஷயத்துக்காக வெற்றி பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஏன்னா குமாரதாஸ் சார் வந்து அந்த அளவுக்கு ஒரு 4 நாளா தூங்குடல ஓடிட்டே இருக்காரு. எல்லாரும் சொல்ற ரெகுலர் டயலாக்கா இருக்கலாம், ஆனா அவருடைய வழி எங்க குழுக்கு மட்டும்தான் தெரியும். So all credits going to Kumaradas sir and எங்களுடைய இயக்குனர் கெவின் சார். கெவின் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். எந்த ஒரு சூழ்நிலை வர முடியல அப்படின்னு சொன்னாங்க. கெவின் சார் மாதிரி ஸ்பீடா படம் எடுக்கிறது வந்து நாங்கள் அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். ஒரு நல்ல திறமையான இளம் இயக்குனர், அவருக்கும் நிறைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய அவர் மேலே வரணும். படத்துல இருந்த எல்லா டீம், அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம்ல வந்து கேமராமேன் டிஓபி கண்டிப்பா சொல்லணும், பிரசாத் கடல்ல கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பண்ணாரு. அண்ட் அவருக்கு என்னுடைய நன்றி. 3 மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்காங்க. நான் அந்த சாங்கை ஃபார்வர்ட் பண்றப்ப இந்த சாங்லாம் நல்லா வந்திருக்குன்னு சொல்லி சொல்லி எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. 3 மியூசிக் டைரக்டருக்கும் நன்றி. அதுல முக்கியமா வந்து அவிய இவி அப்படின்ற ஒரு பாடல் வந்திருக்கு. இப்போ நான் சமீபத்துல தூத்துக்குடிக்கு வந்து நான் போயிருந்தேன். உங்களுக்கு தெரியும், நான் சின்னதா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, ஹெல்ப் கூட இல்லை, நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய உதவி. அப்போ நம்ம போறப்போ அங்க போட் ஒரு பையன் இழுத்துட்டு போனான். அவன் பேர் வந்து சலார். நான் வந்து அவர்கிட்ட தான் சொல்லி எல்லா பொருளும் எடுத்துட்டு போனோம். போயிட்டு வந்து முடிச்சுட்டு முடிய போற நேரத்துல வந்து அந்த பையன்கிட்ட கேட்டேன், அண்ணா நீங்க அந்த ஹூட்டை கழட்டுங்க அப்படின்னா, கழட்டி உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அண்ணா, எனக்கு ஆனால் எங்கன்னு தெரியல, சினிமா நடிச்சிட்டு இருக்கேன். ஓகே ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்துல ஒரு பாட்டு கூட நாங்க இங்கே தானே ஷூட் பண்ணாங்க, நாகர்கோவில தான் ஷூட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துக்கு. எங்களை பத்தி ஒரு பாட்டு இருக்கு, உங்களை பத்தி பாட்டு என்னப்பா பாட்டுனானே அவன் எடுத்து கும்பாரி அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு காமிச்சான். அப்புறம் நான் பார்த்துட்டு சொன்னேன், அதுல இருக்கிறது நான் தானே உனக்கு தெரியும், தெரியுமா தெரியாதா, தெரியாத மாதிரி சொல்றியா அப்படின்னு. இல்லைன்னா எனக்கு சத்தியமா தெரியல, நீங்க டிஃப்ரெண்ட் தாடிலாம் வச்சு மாறி இருக்கீங்க, ஆனா உண்மையிலே எங்களுடைய விஷயத்தை நீங்க அப்படியே சொல்லிருக்கீங்க. கும்பாரி அப்படின்னா என்ன மீனிங்னா, ஞானஸ்தானம் செய்வாங்க இல்லையா, நம்ம பெற்றவங்க ஒரு பெற்றவங்க இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, நமக்கு அந்த ஞானஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொடுப்பாங்கல்ல, ஞானத்தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் தான் கும்பாரி. அவர் வந்து கடவுளுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒருத்தர், நண்பராகவும் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அந்த மீனிங் எனக்கு அந்த பையன் சொல்லி கொடுத்தான். ஸோ கும்பாரி, உண்மையான கும்பாரியை அவங்க வந்து இன்னைக்கு எவ்வளவு மக்களுக்கு உதவிட்டு இருக்காங்க. ஸோ தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இல்ல பொதுவாகவே வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ, மீனவர்களாக இருந்து உதவி பண்ணாங்களோ, அனைத்து கும்பாரிகளுக்கும் எங்களோட படம் வந்து ஒரு சமர்ப்பணம். அண்ட் இந்த படத்துல பத்தி ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, 25 நாள்ல பண்ணியிருக்கோம். Paruthi Veeran Saravanan sir, John Vijay sir, Madhumitha, Chaames அண்ணா, சுகுமார், செந்தி மீனா, மதுமிதா, இப்படி ஒரு பெரிய பட்டாளம். எல்லாருமே வந்து ஒரு பெரிய பட்டாளம் இருக்கப்ப ஒரு 10 கேரவன் இருக்கும் இல்லை அந்த மாதிரி இருக்கும்லாம் நினைச்சிருப்பாங்க. எதுவுமே இல்லை. எல்லாருமே சிம்பிளா ஒரு மரத்தடியில ஜாலியா உட்காந்து ரொம்ப ஃபன்னா இந்த ஷூட் பண்ணோம். அதுக்கு காரணமும் இவர் தான். ஏன்னா நாங்க காலையில போனோம்னா இவர் வந்து டீ கடையில லுங்கி அடிச்சு உட்காந்துருப்பாரு. ஆனா எல்லாருக்கும் சாயங்காலம் கரெக்டா கேஷ் பேமெண்ட் பண்ணுவார். ஒரு நல்ல மனிதர். இந்த மாதிரி நாங்க ஃபேமிலியா ஒரு படத்தை பண்ணியிருக்கோம். இந்த படத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டோம். நாங்க அதிகம் பேசுறதை விட நீங்க வந்து பார்த்து எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். முக்கியமா சின்ன சின்ன படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு எல்லாரும் வருவாங்கன்றனாலதான் தன் சக்தியை மீறி எல்லாருமே வந்து பணம் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் வந்து இருந்தா எங்க படமும் பெரிய படமா இருக்கும். நான் எல்லா ப்ரெஸ் மீட்லயும் சொல்லிட்டே இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, எல்லா படத்துலயுமே டிக்கெட் ஒன்று தான். பெரிய படத்துக்கும் பெரிய கோடிக்கணக்கில் இருக்கிற பட்ஜெட்டுக்கும் அதே டிக்கெட் தான், எங்க படத்துக்கும் அதே டிக்கெட் தான். ஸோ சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மெயினா ரமேஷ் அண்ணாவும் அஞ்சலை முருகன், கேசவ் அவங்க வந்து நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா 9V studios நான் ஆட் பண்ணி ஒரு இயக்குனராக படம் பண்ணி தயாரிப்பாளராகி படம் அண்ணா இந்த மாதிரி படம் அப்படின்னு சொன்ன உடனே அவரால் முடிஞ்ச அளவுக்கு லாபம் கூட இல்லாம ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்க என்னோட அண்ணனுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அஞ்சலை அண்ணா வந்து நான் இண்டஸ்ட்ரியில வந்தப்ப போஸ்டர் டிசைனராக நான் அவர் பக்கத்துல உட்காந்து டிசைன் பண்ணிருக்கேன். இன்னைக்கு அவர் வந்து என் படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்குறது எனக்கு ஒரு சந்தோஷம். ரொம்ப நன்றி. அண்ட் ஏதாவது நான் நிறைய பேசியிருந்தா அவர் மன்னிச்சுக்கணும். சுருக்கமா கும்பாரி ஒரு வெற்றி படமாக்குறது எங்களெல்லாம் விட ஒரு தயாரிப்பாளர் உண்மையான நல்ல குணம்ல. நாங்க ஏன் திருப்பி திருப்பி அவரையே சொல்றோம்னா, அந்த ஊர்ல போய் பார்த்தாதான் அவரோட சூழ்நிலை தெரியும். அதெல்லாம் எதுவுமே கவலைப்படாம இன்னைக்கும் ஓடி ஓடி வந்துட்டு இருக்காரு. ஸோ எங்க படக்குழுவை நீங்க எல்லாரும் சேர்ந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
ஏன்னா அவர் ஜெயிச்சாதான் அடுத்த படம் எடுப்பாரு, அடுத்த படம் எடுத்தாதான் எங்களுக்கு அடுத்த வாய்ப்பு கொடுப்பாரு, அடுத்த அமௌண்ட் பார்க்கலாம்.
அதே நேரத்துல வந்து நான் என்னோட பர்சனலாவும் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு அடுத்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. தரைப்படைன்னு ஒரு படம் ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. பரபரப்புன்னு ஒரு படம் ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. சாரன் ஒரு படம் ஷூட் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் உங்ககிட்ட நான் இந்த மகிழ்ச்சியான நேரத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கும்பாரிக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு எல்லாம் ரொம்ப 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 நன்றி.
இந்த படத்துக்கு சிறப்பாக சப்போர்ட் பண்ண போற மீடியா கும்பாரிகளுக்கு என்னுடைய வணக்கங்கள். அவங்களும் கும்பாரிகள் தான் நமக்கு.
நன்றி ஸ்ரீராம்.
ஓகே.
ஏதாவது கேள்வி?
ஓகே, மீடியாக்கார அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த படம் ஜனவரி 5ஆம் தேதி தியேட்டருக்கு வருது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி பெற வைக்க உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.